இன்னும் ரோடுங்களே காணும் திருவேற்காட்டில் ஜனங்க அவஸ்தைப்படுது. அதெல்லாம் செவி கொடுத்து சாய்க்கல. ஏன் காரணம் கேட்டா பெரிய விவகாரம், பெரிய விவகாரம், உசு உசு, அதை பற்றி கேட்காதீங்கன்னு நம்மளுக்கு செய்க சொல்றாங்க. யாரை பாரு, ஜி ஸ்கொயர் ஜி ஸ்கொயர் அடிக்கிறவன் எவனோ ஒருத்தன். இதெல்லாம் தளபதிக்கு தெரியாது. தளபதி வேகம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு மேலே திரும்பிடுச்சு. ஊழல் ஊழல் ஊழல், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். இதில் பெரிய ஊழல் எதுன்னு கேட்டாக்கா குப்பையில், chennai மாநகராட்சியில் குப்பையில் வந்து ஊழல் வந்து பெரிய லெவல் ஊழல் நடந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கார்பரேஷனே எடுத்தது. இப்போது ஒரு ஜோன் மட்டும், ரெண்டு ஜோன் மட்டும் ப்ரைவேட் கான்ட்ராக்ட் விட்டு குப்பைங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. குப்பை வந்து குப்பைன்னு நினைக்கிறோம், அது வைரம், தங்கத்தை விட வைரம், விலை மதிப்பற்றது. அவ்வளோ பணம் அதில் கிடைக்கிது. பொறுக்கிற காகிதம், பேப்பரு, அட்டைப்பொட்டி இதெல்லாம் இனவாரியாக பிரித்து தனியாக டன்னு கணக்கில் அடிச்சு தள்ளுறாங்க. அது வேலை செய்கிற உழைக்கிறவங்களுடைய இது அது. ஆனால் chennai புறநகரை பொறுத்த வரைக்கும் பூந்தமல்லி, திருவேற்காடு, அயப்பாக்கம், வானகரம் இதெல்லாம் வந்து குப்பையை கொண்டு போய் கொடுங்கையூரில் கொட்டுறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட். வானகரம் பஞ்சாயத்தில் டெய்லி அடிச்சு தள்ளுறாங்க. ஆமாம், எத்தனை லோடு போகுதுன்னே தெரில. 10 லோடு 15 லோடு 10 நாள் ஓட்டாமே பில் அடிச்சு தள்ளிடுறாங்க லட்சக்கணக்கான ரூபாயில். அதுவும் இப்போ ஸ்பெஷல் ஆஃபீஸர் பீரியடு. அரசியல்வாதிகள் என்ன செஞ்சாங்களோ அதை விட டபுள் மடங்கு அடிச்சு தள்ளுறாங்க. அதே பாணி பூந்தமல்லி பேரூராட்சி. ஆமாம், அதே பாணியில் தான் குப்பைங்க கொண்டாந்து கொட்டுறாங்க. பூந்தமல்லி ஐ ரோட்டில் வந்து பாருங்கள், அடிச்சு தள்ளுறாங்க. கோடிக்கணக்கான ரூபாய்ங்களை வந்து அடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. திருவேற்காடு நகராட்சி, கிரீன் வாரியார்னு ஒரு கான்ட்ராக்டு, குப்பாள்ற கான்ட்ராக்டு. அந்த கான்ட்ராக்டில் வந்து பல பல லட்சக்கணக்கான ரூபாய்ங்க வந்து பல கோடி, லட்சக்கணக்கான ரூபாய்ங்கன்னு சொல்லக்கூடாது, கோடிக்கணக்கான ரூபாய்ங்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காருங்க. அது சம்பந்தமாக போன வருஷம் பிரச்சனையாகி அதில் கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பீடுன்னு வந்து திருவேற்காடு நகராட்சியில் இருக்கிற எஸ்ஓ எஸ்ஐ எல்லாருக்கும் மெமோலாம் கொடுத்து விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அதே கிரீன் வாரியாருக்கு இப்போ டெண்டரு திருவேற்காடு நகராட்சியில் 6.5 கோடிக்கோ 7 கோடிக்கோ டெண்டரு. கவுன்சிலர் வீட்டுங்களுக்கெல்லாம் புக்கு போகுது. கவுன்சிலர் அஜெண்டா கையெழுத்து வாங்குறதுக்கு வீட்டுங்களுக்கெல்லாம் புக்கு போகுது. ஆமாம், இதை பற்றி டவுன்ஷிப் சேர்மன்கிட்டவும் சொன்னோம், கேட்டோம். இல்லை நான் முறைப்படி தான் நாங்கள் டெண்டரு விட்டோன்றாரு. இது சம்மந்தமாக தொகுதி எம்எல்ஏவும் ஆவடி அமைச்சர் நாசர்கிட்ட கேட்டோம். ஏதோ கோர்ட்டு கேஸுன்னு சொன்னாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியும், மற்றபடி எது நடந்ததுன்னு தெரியாதுன்ட்டாங்க. ஏற்கனவே ஆவடி நாசர் வந்து பதவி இழந்தது வந்து குப்பை மேட்டர் தான். அந்த ரகசியம் எல்லாருக்கும் தெரியாது. ஆவடியில் ஏற்கனவே கான்ட்ராக்ட் நடத்தின்னு இந்த குப்பையை கான்ட்ராக்ட் நடத்திட்டு இருந்தவங்க ரயில்வே எம்ப்ளாயிஸ் யூனியனுடைய சதர்ன் ரீஜனுடைய கண்ணையா அவங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்க குரூப்பு. அவங்க நேராக சிஎம் கிட்ட பேச போய் உடனே பதவி பறிச்சார். மீண்டும் பதவி தளபதியார் அமைச்சருக்கு கொடுத்துருக்கார். அவருக்கு கோர்ட்டு கேஸுன்னு சொல்கிறாங்கன்னார். இல்லை, முழுக்க அவருக்கும் தெரியும். எம்எல்ஏவும் மாவட்ட அமைச்சர் ஆவடி மாவட்ட அமைச்சரும் ஆவடி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ நாசருக்கும் இந்த கதை தெரியும், டவுன்ஷிப் சேர்மன் இந்த கதை தெரியும். கரன்சி குப்பை இல்லை, கரன்சி லட்சக்கணக்கான ரூபாய்ங்களை வந்து கவுன்சிலர்களுக்கு கொடுத்து வீட்டில் போய் ராத்திரியோடு ராத்திரியாக கையெழுத்து வாங்குறாங்க. இந்த ஊழல்லாம் வந்து நேருக்கு தெரியாதா? நேரு அமைச்சருக்கு 8%, நாசருக்கு 5%, கவுன்சிலர் சேர்மனுக்கு 6%, டோட்டலாக கவுன்சிலர்களுக்கு ஒட்டமொத்த கவுன்சிலர்களுக்கு எவ்வளோன்னு சொல்லி 25-30% லஞ்சத்தை கொடுத்து அடிச்சிருக்கிறாங்க. 6 கோடியோ 7 கோடியோ டெண்டரை ராத்திரியோடு ராத்திரியே அஜெண்டா தீர்மானம் கையெழுத்து, இப்படியெல்லாம் கோடிக்கணக்கான ரூபாய் இங்கே குப்பையில் அடிக்கிறாங்க. இன்னும் ரோடுகளே காணும் திருவேற்காட்டில், ஜனங்க அவஸ்தப்படுது. அதெல்லாம் செவி கொடுத்து சாய்க்கல. ஏன் காரணம் கேட்டால் விரைவில் ஆவடி நகராட்சியோட போய் திருவேற்காடு நகராட்சி சேருது. திருவேற்காடு நகராட்சி, பூந்தமல்லி நகராட்சி, தென்னனூர் நகராட்சி ஏற்கனவே காரி மூஞ்சி கிடக்குது ஆவடி நகராட்சி.
காரு மூஞ்சி கிடக்குது, ஜனங்க அவஸ்தைப்படுறாங்க. அதோடு கொண்டு போய் இந்த 3 நகராட்சி சேர்க்குறாங்களாம். பத்தாச்சு கொசு அயப்பாக்கம் ஊராட்சி. ஊராட்சி நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஊராட்சி நல்ல ரோடு, ஆவடி நகராட்சியிலேயே இல்லாத ரோடு, திருவேற்காடு நகராட்சியிலேயே இல்லாத ரோடு, இல்லாத குடிநீர் வசதி, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸுங்க பூரா அயப்பாக்கத்தில் இருக்கு. அதை கொண்டு போய் நாத்தடிக்கிறதுக்கு ஆவடி நகராட்சியோட சேர்க்குறாங்க. என்ன செய்ய போகிறார், என்ன சொல்ல போகிறார் நேரு? நேரு பேரில் 8% கமிஷன் ஊழல் குற்றச்சாட்டு. இங்கே மட்டும் இல்லை, தாம்பரம் மாநகராட்சியிலும் குப்பை பிரச்சனை. அது என்னடா கேட்டாக்கா பெரிய இடத்து விவகாரம்ன்றாங்க. யார் அந்த பெரிய இடம்? அதை யாருமே தலையிட முடியாது. பெரிய இடத்து விவகாரம், பெரிய இடத்து விவகாரம், உசு உசு, அதை பற்றி கேட்காதீங்கன்னு நம்மளுக்கு செய்க சொல்கிறாங்க. யாரா அப்படின்னு ரொம்ப இதுவாக சொன்னால் யார் நடத்துகிறாங்களோ இல்லையோ சபரிசன் தானே உருண்டுட்டாங்க. யாரை பாரு, ஜி ஸ்கொயர் ஜி ஸ்கொயர் அடிக்கிறவன் எவனோ ஒருத்தன், அவங்க பேரில் பழிய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வேடிக்கை பார்க்குறாரு மேயரும் கமிஷனரும். எங்கே கொண்டு போய் அங்கேயும் பல கோடி, இப்படிலாம் கோடி கோடியாக குப்பையில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நேரு அமைச்சர் வந்து பகிரங்கமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் தளபதிக்கு தெரியாது. தளபதியுடைய வேகம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு மேலே திரும்பிடுச்சு, அவருடைய கவனம் பூரா. அதனால் வந்து அவர் கொஞ்சம் அவர் திரும்புகிற கவனத்தில் ஒரு வினாடி, ஒரு சில நிமிஷம், ஒரு சில வினாடியை இந்த மாதிரி நகர்ப்புற அமைச்சர் நேருனுடைய போர்ட்போலியோ கவனம் செலுத்தினா மிகப்பெரிய ஊழலுங்களை வந்து அடக்கலாம், ஆட்சியை மீண்டும் பிடிக்கலாம், நடவடிக்கை எடுப்பாரா தளபதினு பார்ப்போம்.